அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பர்வதமலை சித்தர். கங்கை கொண்ட சோழபுரம் அருள்மிகு பிரகதீஸ்வரர் திருக்கோயில், அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் இங்கே தான் இருக்கும். மிகப்பெரிய கட்டடக்கலையை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய முதலாம் ராஜராஜ சோழன் அவர்களின் மகன் முதலாம் ராஜேந்திரனால் ஒரே தலைமுறையில் எழுப்பப்பெற்ற விண்ணளுவிய ஸ்ரீ விமானத்தோடு கூடிய மிகப்பெரிய தஞ்சை பெரிய கோவிலை விட நிறைய சிறப்பம்சங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றன. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கங்கை கொண்ட சோழபுரம் நம்பில் பல பேருக்கு தஞ்சை பெரிய கோவிலை காட்டிலும் அதன் வரலாறும் மற்றும் பிரம்மாண்ட கட்டிடக்கலை மட்டும்தான் தெரியும். ஆனால் அதற்கு நிகரான சோழர்கள் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி நம்பில் எத்துணை பேருக்கு தெரியும்? முதலாம் ராஜராஜ சோழனின் மகன் முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டியதுதான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தின் கட்டிடத்தின் கலைகளை கேட்கும்போது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வியப்பையும் ஆச்சரியத்தையும் தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மழை நீரை சேமித்து வைக்க தனி இடம் மற்றும் பல்வேறு ரகசிய சுரங்கங்களை தங்க வைரக்கற்களையும் பாதுகாக்க அறைகள், எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ள அகழிகள், ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பல சிற்பங்கள், எந்த ஒரு காலநிலைக்கும் ஏற்ப முழுமைகளை தரக்கூடிய சந்திரகாந்த கல்கள், இன்னும் பல பொக்கிஷங்களை கொண்டுதான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் உள்ளது. பெருமைக்காக தந்தையின் திறமை மிக்க மைந்தனாக கிபி 1012 முதல் 1044 வரை, அதாவது 32 வருடத்திற்கு ஆட்சி செய்த மன்னன் ஆவார். கங்கை வரை சென்று பல வெற்றிகளை கண்டதால் இவருக்கு கங்கை கொண்டான் என்ற பெயரும் உண்டு. முதலாம் ராஜேந்திர மன்னனின் தாயார் வனவன்மதேவி மற்றும் திருப்புவன்மதேவி ஆவாள். இம்மன்னன் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவன் என்றும் திருவெற்றியுள்ள கல்வெட்டு ஒன்று தெரிவிக்கிறது. மன்னனின் இயற்பெயர் மதுராந்தகன். பழையாறை என்ற மூடிக்கொண்ட சோழபுரத்தில் முடிசூட்டப்பெற்ற அந்நாள் முதற்கொண்டு ராஜேந்திரன் என்ற அபிஷேக பெயர் வழங்கலாயிற்று. அது மட்டும் இல்லாமல் வாழையாடி வாழையென வந்த வம்சாவழி பெயராகும். இவையன்றி உத்தம சோழன், பண்டித சோழன், கங்கை கொண்ட சோழன், விக்கிரம சோழன், முடிக்கொண்ட சோழன், சோழேந்திர சோழன் என பல சிறப்பு பெயர்களும் இவருக்கு உண்டு. பேரழகு வாய்ந்த இம்மன்னரை சிவபெருமான் நெற்றி கண் காணாத மற்றுமோர் மன்மதன் என்று திருவாலங்காட்டுச் செப்பேடு தெரிவிக்கின்றது. கங்கை கொண்ட சோழபுரம். பொதுவாக மற்ற மன்னர்கள் போர் தொடுத்து வெற்றி கொண்டால் அங்குள்ள தலைநகரத்தையும் சிற்பத்தையும் அழிப்பது வழக்கம். ஆனால் முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படியல்ல. இவர் சிற்பக்கலையை மதிப்பவர். எங்கு வெற்றி கொண்டாலும் அந்நாட்டிலுள்ள சிலைகளை எடுத்து தன்னுடைய இடத்தில் வைப்பது வழக்கமாம். அதற்கு எடுத்துக்காட்டாக சாளுக்கியர்களின் சில சிற்பங்களை இந்த சோழபுரத்தில் காண முடிகின்றது. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை வரலாற்று சின்னமாக யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது. 13.25 அடி உயரத்தில் உள்ள தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான லிங்கம் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு. இங்குள்ள சிங்க வடிவில் சிம்ம கிணறு என்பது உபரி நீர் வந்து சேரும் இடமாகவும் உள்ளது. இதிலிருந்து வரும் தூய நீரை தான் கடவுளின் பூஜைக்கு வழிபாட்டிற்கும் எடுத்துச் செல்லப்படுகின்றது. இந்தியா முழுவதும் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி அதன் கூடுதல் சிறப்பும் உண்டு. கங்கை கொண்ட சோழபுரம் என்ன இப்பெரிய கோயில் ஊரின் நடுவே கிழக்கு நோக்கி 6 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதில் 2 நுழைவாயில்களும் இருக்கின்றன. மொட்டை கோபுரமாக இடிந்து சிதந்து சரிந்து விழுந்து கிடக்கும் இவ்வாயிலின் இருபுறமும் காணப்படும் துவார பாலகர்களைக் கொண்டு நன்கறியலாம். இந்த கோபுரம் சுற்று மதிப்புச் சுவர்களும் வெள்ளை பொறியாளர் நிபுணர்களால் கொள்ளிடத்தின் குறுக்கே கீழணை கட்டுவதற்காக 1896இல் பெருமளவில் இடித்து அப்புறப்படுத்தப்பட்டுவிட்டதாக இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. வாயிலை தாண்டி நம் உள்ளே வந்தால் பரந்த புல்வெளி கொண்ட 584 அடி நீளமும் 372 அடி அகலமும் கொண்ட வெளிப்பிரகாசம் தெரிகின்றது. இந்த மதிச்சுவரின் மேற்கிலும் தென்கிழக்கிலும் அரண்கள் பீரங்கி மேடைக்கு பொருத்துவதாய் அமைக்கப்பட்டுள்ளதை காணலாம். அடுத்ததாக மூலவரின் சந்நிதிக்கெதிரே நந்தி அமைந்துள்ளது. இந்நந்தி சிறிதளவே உயர்ந்த திறந்த மேடை வெளிமேடையில் 15 அடி நீளமும் 8 அடி அகலமும் 11 அடி உயரமும் உடையதாய் கருங்கல்லால் கட்டப்பெற்று சுத வேலைப்பாடு கொண்டு பிரம்மாண்டமான தோற்றத்தோடு விளங்குகின்றது. இந்த பிரதான கோயிலுக்கு செல்லும் தெற்கிலும் வடகிழக்கிலும் இரு புறங்களிலும் படிக்கட்டுகள் உள்ளன. வாயிலை அடுத்து உள்ளே சென்றால் நீண்டு செல்லும் மகா மண்டபத்தை காண்கிறோம். இம்மகா மண்டபத்தின் அதிட்டானம் பழமையானது. 153 கற்றூண்களை கொண்டு 175 நீளமும் 95 அடி அகலமும் நாற்புறமும் மூடப்பட்ட இப்பரந்த நாயக்கர்கள் கால மண்டபங்கள் பிற்கால கோயில்களில் காணப்படுகின்றன. நூற்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் போன்றவைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்குகிறது எனலாம். மகா மண்டபத்தை கடந்து அர்த்த மண்டபத்துக்கு வருகிறோம். ஆங்கில ஐ எழுத்து வடிவில் இருக்கின்ற வரிசைகளான தூண்களை கொண்டு அமைக்கப்பட்ட மிக பெரிய கட்டடக்கலை. இப்போது காண்கின்ற இந்த மண்டபம் எட்டுக்கால் மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது. மண்டப தூண்களில் மேற்புறம் இரு பக்கமும் 53 வகை பரதநாட்டிய அபிநய சிற்பங்கள் அழகாக காட்டப்பட்டுள்ளது. இம்மண்டபத்தில் காணப்படும் துவாரபாலகர்களின் இருபுறமும் விநாயகர், சரஸ்வதி உருவ சிலைகளை காண்கிறோம். நடுவில் சிறிய நந்தியும் பலிபீடமும் காணப்படுகிறது. முன்பு தட்சிண உத்திர கைலாய கோயில்களில் வெளிப்பிரகாசத்தில் இருந்த லிங்கமும் அம்மன் திருவுருவமும் இம்மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இம்மண்டபத்தில் மேற்கு நோக்கிய சுவர் மீது சிற்பங்கள் உயிர் துடிப்புடன் 6 வரிசைகளில் அமைக்கப்பட்டுள்ளது. அது விஷ்ணு அனுக்கிரகமூர்த்தி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் கல்யாணம், ராவணன் கைலாய மலையை பெயர்த்தது, மார்க்கண்டேயர் வரலாறு, சண்டேஸ்வரர் வரலாறு, தேவி அனுகிரகமூர்த்தி ஆகியவைகளாகும். கருவறையில் மூலமூர்த்தியான அருள்மிகு பெருவுடையார் குன்றென திகழும் சிவலிங்கம் திருமேனியாக எல்லையற்ற பேரொளியுடன் திகழ்வதைக் கண்டு தரிசிக்கிறோம். பெருவுடையார் என்னும் பெயருக்கு ஏற்ப மிக பெரியதாய் அமைந்துள்ள இந்த லிங்க திருவுருவ ஒரே கல்லாலானது. ஆவுடை என்ற பீடத்தின் சுற்றளவு 60 அடி ஆவுடைக்கு மேல் காணப்படுகின்றது. இந்த பானத்தின் சுற்றளவு உயரமும் 16.5 முதல் 13.5 எனவும் சொல்லப்படுகிறது. அதைவிட சிறப்பு என்னவென்றால் பெருவுடையாரின் சந்நிதியில் வாயிற்றுப்புறத்தில் போக சக்தி அம்மனின் செப்பு திருமேனி தெற்கு முகமாக உள்ளது. இந்த சுவாமி சன்னதியில் எப்பொழுதும் ஒளியும் குளிர்ச்சியும் ஒருங்கே நிலவுகிறது. இந்த தனித்தன்மை வேறு எங்கும் காண முடியாத ஒரு அற்புதமான ஒன்றாகும். அது மட்டும் இல்லாமல் 9 நவகிரகங்களும் ஒரே கல்லால் செய்யப்பட்டுள்ளது. கருவறைகளைச் சுற்றி கிடைத்தற்கரியதும் விலை மதிப்புள்ளதுமான ஒரு வகை சந்திரகாந்த கல்லால் பதித்து வைத்திருப்பதால் குளிர்ச்சி நிலவுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பெருவுடையாரின் மீது ஒளியின் பிரதிபலிப்பும் பகல் முழுவதும் வியப்பத்தருப்பது அடுத்து கவனிக்கத்தக்கதாகும். கிழக்கு பார்த்த சந்நிதியில் சூரியன் தெற்கே சாய்ந்தாலும் பெருவுடையாரின் மீது படு ஒளியின் ஊடுருவை சந்நிதியில் நின்று தரிசனம் செய்யும் போது கண்கூட காணலாம். இது கோயிலின் கட்டிடக்கலையின் அமைப்பு. அடுத்தபடியாக கருவறையின் மேலிருக்கும் ஸ்ரீ விமானத்தை காண மேல்தளத்திற்கு செல்வோம். 32 அடி உயரத்திற்கு மேல் 2 மேல் மாடிகளையும் அதற்கு மேல் மொட்டை மாடியுடன் கூடிய விமானத்தின் முன்புறம் ஒரு தனி அமைப்பை காணப்படுகிறது. முதல் மாடியின் நடுவில் சிறு துவாரத்தின் வழியே பார்த்தால் சுவாமியின் சன்னதியை காண முடியும். இரண்டாவது மாடி படிகளை ஏறி விமான வாயிலில் நுழைந்து அண்ணார்ந்து பார்த்தால் விண்ணார்ந்த விமானம் கூரையில் போடப்பட்டுள்ள பிரம்மாந்திர தனிக்கல்லின் வட்டமான அடிப்பகுதி கண்களுக்கு புலனாகும். உள்ளீடில்லாத வெற்றுக்கூடாக மேல் நோக்கி செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சிறுத்து காணப்படும் விமானத்தின் உட்பகுதியை காணும்போது வியப்பு மேலிடுகிறது. இக்கோவிலுள்ள தெய்வங்களை பார்ப்போம் வாருங்கள். பிரகநாயகி அம்மன், மகிஷாசுரமர்த்தினி, துர்க்கை அம்மன், பிரகதீஸ்வரர், லட்சுமி, கனக விநாயகர், நவகிரகங்கள், ஆடல்வல்லன், அர்த்தநாதீஸ்வரர், கங்காதரமூர்த்தி, ஞான சரஸ்வதி, ஸ்ரீதேவி, பூதேவி, வீரநாராயண பெருமாள் என அனைத்து விதமான கடவுள் சிற்பங்கள் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு வேறேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் பர்வதமலை சித்தர் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமாண்ட் தெரிவிக்க.